இன்றைய நிறைவு செய்தியாக சமூக ஆர்வலர், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமூக ஆர்வலராக இருந்திருக்கிறார்கள். அதுல சையதா ஹமீத் அப்படிங்கக்கூடியவர் அஸ்ஸாமுக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார். அவர் பேசும்போது வங்கதேசத்தவர்களும் மனிதர்கள் தானே, இந்த பூமி வந்து மிகவும் பெரியது, இங்கு அவர்கள் வாழ்வதற்கு வழிவகை உண்டு, அவர்கள் இப்படியெல்லாம் வெளியே அனுப்புறது வந்து சரியில்லாதது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை தெரிவிச்சிருக்காரு. சட்டவிரோதமாக இந்தியாவில் குடியேறியவர்களை இந்திய சட்டத்தின்படி நம்ம வெளியில அனுப்பிச்சிட்டு இருக்கோம், இதுதான் அதனுடைய விஷயம். ஆனாலும் சிலர் மனித நேயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்து துரோகிகள், பயங்கரவாதிகள், இவர்களுக்கும் இங்க அடைக்கலம் கொடுக்கணும், இவர்களையும் வாழ வைக்கணும் அப்படின்னு இந்த சமூக ஆர்வலர் அப்படிங்கிற பேர்ல சிலர் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். இந்த சையதா ஹமீத் அப்படி என்பவர் காங்கிரஸை கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த சோனியா குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஸ்ரீடிவியுடைய ஷார்ட்ஸ்லேயும் கூட இது சம்மந்தமாக போட்டிருக்கோம். அதாவது அவங்க சொல்கிறது, பங்களாதேஷ்லேருந்து இருந்துட்டா என்ன ஆச்சு? அவங்கள இஸ்லாமியர்கள்ங்கிறதுனால அவங்கள நீங்கள் துரத்தணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க இங்கே இருந்தால் என்ன? இந்தியாங்கிறது மிகப்பெரிய நாடு, இங்கே யார் வேணாலும் இருக்கலாம். எப்படி யார் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னா இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உண்டா? அதாவது இல்லீகலாக சட்டவிரோத குடியேறியாக இங்கே வந்திருக்கிறவன் அவன் இங்கே வந்து தங்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது, அதுவும் அரசாங்க இடத்திலே ஆட்டையை போடுறது. அஸ்ஸாமில் பல இடங்கள் அப்படித்தான் இருக்கு. இன்னும் குறிப்பாக வனப்பகுதிகள் இங்கெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அங்கேயே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கே பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த வனத்துறை வந்து பல நேரங்களில் அப்படி சொல்லி பொறுக்க போகாத, அதை பொறுக்க போகாதன்னு. அதுவே அவங்க இத்தனை ஆண்டு காலமாக அதுதான் அவங்களுக்கு வசிப்பிடம். அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கே அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறப்ப நீ எங்கேருந்தோ வெளிநாட்டிலேருந்து சட்டவிரோதமாக வந்தவன் நீ அங்கே வந்து டென்ட்டு போட்டு உட்காந்துருப்பானா, அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? அதனால தான் ஹிமந்த் பிஸ்வா சர்மா வந்து இந்த ஸ்ரீபூமிங்கிற ஒரு பகுதி அசாமில், அங்கே வந்து ஒரு 10 குடும்பத்தை பார்த்தாங்க. 10 பேரும் வந்து இல்லீகல் பங்களாதேஷ்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் ஃபேக்ட் செக் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபேக்ட் செக்குங்கிறது தான் இப்போ வார்த்தை, அதுதான். ஸோ அந்த ஃபேக்ட் செக்கில் பார்க்கும் பொழுது அவன் பங்களாதேஷ்னு தெரிஞ்சிருச்சு, இவனை சென்ட் ஆஃப் பண்ணுங்க, அவன் இந்த நாட்டுக்கே அனுப்புங்கன்னு சிஎம் பிஸ்வா சர்மா சொல்லிட்டார், ஹேமந்த் பிஸ்வா சர்மா. அதன் அடிப்படையில் அவனை அனுப்பக்கூடிய வேலையில இறங்கியிருக்காங்க. இதை பார்த்து பொறுக்க முடியாமல் இந்த சையதா ஹமீது வந்து உடனே மனிதநேயத்தை அப்படியே குழைச்சி அவர்கள் இருந்தால் என்ன அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுதே காங்கிரஸ் ஆட்சியில் பல மனிதநேய செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை போராளிகள் இவங்கெல்லாம் இருந்தாங்க. இந்த அம்மா எப்படின்னா பிளானிங் கமிஷன்லேயே இருந்திருக்கு. பிளானிங் கமிஷனில் இருந்திருக்கு அப்படின்னா சோனியாவுக்கு மிகவும் ஏன்னா சோனியா அப்பாயின்ட் பண்ண ஆள் தான் இது. அந்த குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு அம்மணி இந்த அம்மா. இந்த அம்மா அப்படி பேசுதுன்னா இப்பொழுது இந்த SIR இந்த விஷயங்கள்லாம் பீகாரில் நடந்திருக்கு. சட்டவிரோத குடியேறிகள் வாக்காளர்களாக மாறிவிட்டாங்க. இதை எதிர்ப்பதற்காக தான் ஓட்சோரின்னு ஒன்று செட்டப் பண்ணாங்க. அந்த ஓட்சோரியோட பேஸே அடிமட்டமே இப்போ தகர்ந்து போச்சுங்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அதாவது இதே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சசி தரூர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதில் அவர் வந்து அப்ராக்சிமேட்டாக அவர் வந்து 14 வருடங்களுக்கு முன்பு எழுதிய புத்தகம் அது. அப்பயே ஒரு ஏதோ 2 கோடியோ எத்தனையோ பேர் இருக்காங்க, இருந்திருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்லீகல் மைக்ரண்ட்
இல்லைகள் பங்களாதேஷிகள் இங்கே வந்து இதாக இருக்கு. இப்போ அப்படின்னா எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய திருப்பூர், ஈரோடு, இங்கேயே ஈவன் நீலகிரி அந்த பகுதியில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பல முறை இங்கேயே ஸ்ரீ டிவியில் பாலகௌதமன் பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இங்கேயே வந்து ஒரு 20 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தமிழகத்தில் மட்டுமே இருக்கும்.
மட்டுமே வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்கன்னா திருப்பூர் இந்த நிட்டிங் வேர் அந்த இண்டஸ்ட்ரியே இதாகிடும் அப்படிங்கிறாங்க. பலர் இங்கேயே இப்போ நம்ம இல்லீகலாக தங்குனாங்க அப்படிங்கிறதையும் இப்போ இதை கண்டுபிடிச்சி அவங்கள அனுப்பக்கூடிய அந்த வேலையை பார்க்குறோம். குஜராத்தில் அது மாதிரி 1000க்கும் மேற்பட்டவங்களை அனுப்பிச்சாங்க, மத்திய பிரதேசில் அனுப்பிச்சாங்க, ஒவ்வொரு மாநிலங்களாக மகாராஷ்டிராவில் அதே மாதிரி அனுப்பிச்சாங்க. இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதற்கு எதிராக இந்த வேலையை தொடங்கியிருக்கோம். ஒவ்வொரு மாநில அரசும் இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை கண்டெடுத்து அவங்கள வந்து வெளியே அனுப்பக்கூடிய வேலையில் இறங்கின உடனே பதற்றம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய கோர் ஓட்டர்ஸ், காங்கிரஸோடைய கோர் ஓட்டர்ஸ் பதற்றம் வருது. வாங்கிட்டு இருக்கிற இந்த 40-50 சீட்டும் போயிடுமே அப்படிங்கிற ஒரு பதற்றம். ஹேமந்த் பிஸ்வாஸ் சர்மா வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட், குறிப்பாக பார்டர் டிஸ்ட்ரிக்ட் போய் அவரே பார்த்து செட்டில்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து, எனக்கு தெரிஞ்சு நான் அனுப்புகிற ஒரு கிராமத்திலேருந்தே முழுவதுமாக இல்லீகல் இமிகிரண்ட்டை துரத்தக்கூடிய அந்த வேலையில் இறங்கியிருக்கார். அவர் சொல்லும் பொழுது கிரண் ரிஜிஜு வந்து மிக கடுமையாக சாடியிருக்கார். இந்த சிஏஏ கொண்டு வந்தோம், Religiously persecuted Hindus, minorities, even Christians, Buddhist, Sikhs, இவங்களெல்லாம் கொண்டு வரத்துக்கு பாகிஸ்தானில், பங்களாதேஷில் இங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு எப்படி கத்துனாங்க. அதில் முஸ்லீமை விட்டுட்டீங்கன்னு. இப்போ என்ன சொல்கிறான், அவன் இல்லீகலாக வந்திருக்கிறான், அவனை எதுக்கு அனுப்புற அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவங்களுடைய நிலைப்பாடு. அதாவது பாவப்பட்ட இந்துவாக இங்கே குடியுரிமை கொடுக்கக்கூடாதான், ஆனால் இங்கே வந்து இல்லீகலாக வந்திருக்கவனுக்கு அவனுக்கு நீ வந்து வாக்காளர் அட்டையிலேருந்து எல்லாம் கொடுக்கணும், மனித நேயத்தோடு அதை பாருங்க அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சியுடைய இருந்தவரும் அதான் சொல்றார். ரோஹிங்கியாக்கள்லாம் அவர் வந்து மனித நேயத்தோட பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய ஆளு தான். இந்த இல்லீகல் இமிகிரண்ட் இந்த பங்களாதேஷிகள் ரோஹிங்கியாக்களை வச்சு எவ்வளோ பயங்கரவாத செயலை நடத்தக்கூடிய வேலையில அடிப்படைவாத அமைப்புகள் ஒரு பக்கம் ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கிறது, அந்த விஷயமும் பல இடங்கள்ல NIA கண்டுபிடிச்சிருக்குங்கிறது ஒரு பக்கம்.
எங்களுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை இல்லீகல் இமிகிரண்ட் பங்களாதேஷிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள அந்த நாட்டை விட்டு நாங்கள் அப்புறப்படுத்துவதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். அதற்காக கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு ஹேமந்த் பிஸ்வாஸ் சர்மா சொல்லியிருக்கிறார். அவருக்கு நம்முடைய ராயல் சல்யூட்.